ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆரோக்கியமாக இருக்கீங்களா? பெரும்பாலும் ஃபார்மாலிட்டிக்கு தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம்னு சொல்கிறோம். அப்போ ஆரோக்கியம் என்றால் என்ன? காலை நம்ம எழுந்த உடனே மோஷன் முட்டிக்கிட்டு வெளியே வரணும், நல்லா பசி எடுத்து சாப்பிடணும், தாகம் எடுத்து தண்ணியை குடிக்கணும், நைட்டு படுக்கும்போது ஆழ்ந்த நிதிரையோடு இருக்கணும். முடிஞ்ச உடனே மீண்டும் நம்ம கழிவை வெளியேற்றக்கூடிய வேலை செய்யணும். பெரும்பாலும் பஞ்சபூதத்தாலான இந்த உடலில் காற்று கெட்டு போய் மோஷன் மலச்சிக்கல் ஏற்படுது. இந்த மலச்சிக்கலை தீர்க்கிறதுக்கு காற்றை காற்றால் தான் சரி பண்ணணும் என்றத விதியை நம்ம வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, டெய்லி ரெண்டு நாசிலையும் நல்லெண்ணெய் மூக்கில் வச்சுட்டு சின்முத்திரை வச்சு ஆழ்ந்த மூச்சை இழுத்து 1:2 ரேஷியோவில் மூச்சை வெளிவிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு மீலுக்கும் முன்னாடியும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம breathe in breathe out 20 times பண்ணும்போது நம்ம காற்றால் இயங்கக்கூடிய இந்த உடல் தசவாயுவை கரெக்ட் பண்ணி அபான வாயு மூலமாக கழிவை வெளியேற்றுது.